அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெற்றன் MOHANARANGAN காலை வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் இனிப்பாக ஒரு செய்தியாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக எட்டாவது பே கமிஷன் பத்தாயிரம், எஃப்எம்ஏ ரெண்டாயிரம் உயர்வுன்னு போட்டு, ஆனால் இது உண்மையா? கிடைக்குமா கிடைக்காதா? நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்றதுக்கு பின்னால் வரேன், எவ்வளோ என்னன்றதுக்கு. அதற்கு முன்னால் வரும் இருபத்தி மூன்று ஜூலை மாதம் தலைநகர் டெல்லியில் வேலையற்ற வெறும் பசங்க தேவையே இல்லாமல் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனு அப்புறம் இதெல்லாம் கிடைக்கணும், ஜேசிஓ ஜவானுக்கு எல்லாம் வரணும், ஜேசிஓ ஜவானுடைய எம்எஸ்பிலாம் வந்து உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. நமக்கு எதுக்கு? நம்ம தான் உட்காந்து சாப்பிட்ற ஜாதி இல்லையா? உட்காந்து தின்னுவோம், எவனா சண்டை போடுவான்ல. ஏன்னா அவங்க முட்டாள், அவர்கள் முட்டாள். இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து நூற்று கணக்கில் போனோம், நாங்கள்லாம் முட்டாள். வீட்டுக்குள்ளே உட்காந்து தின்றீங்க பார்த்தீங்களா, நீங்கள்லாம் புத்திசாலிங்க. உங்களுக்கெல்லாம் எதுக்கு சங்கம் வேணும்? நான் ஏன் இந்த காரணத்தை சொல்கிறேன் அப்படின்னா, நான் தொடர்ந்து வந்து ஒருவருடைய போஸ்ட்டை பார்க்குறேன். அவர் பேரை இது வரைக்கும் நான் சொல்லலை. நல்ல போஸ்ட்டு தான் போடுறாரு, நல்ல போஸ்ட்டு போடுறாரு. ஆனால் ஏன் வந்து எதிராக குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? வாங்க, தமிழ்நாட்டில் நாம் அநியாயத்திற்கு எதிராக போராடுவோம், ஏன் வரமாட்டேன்றீங்க? இதுதான் என்னுடைய ஒரே கேள்வி. யார் அப்படின்னா, தென் தமிழகத்தில் உள்ள ஒரு சங்கம் SPARSH பற்றி நிறைய போடுறாங்க கடந்த ஒரு வாரமாக. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தெரியாதா? நான் போட்ட போஸ்ட்டு செப்டம்பர் சாரி டிசம்பர் ஏழாம் தேதி நான் போஸ்ட் போடுறேன். ஸ்பர்ஷ்னால வரக்கூடிய பாதகங்கள் நம்ம பேரில் வந்து ஸ்பர்ஷை திணிக்கிறார்கள் அப்படின்னு. அன்னைக்கு வந்து ஸ்பர்ஷ்னால அப்படி கிடைக்கும், ஸ்பர்ஷை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். இன்னைக்கு ஏன் வரு இன்னைக்கு ஏன் வந்து ஒரு வாரமா இந்த பிரச்சனை? அவர்கள் சங்கத்தை சார்ந்த சுபேதார் சுபேதார் மேஜர், அவர்கள் சங்கத்தில் உள்ள ஃபேமிலி பென்ஷனர்ஸ் இன்னைக்கு வெளியில வராங்கல்ல. அப்ப அன்னைக்கு என்ன பண்ணாங்க?
இன்று அவர்கள் சங்கத்தில் பிரச்சனைன்னு சொல்றவங்க பூரா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது இருபதுல வெளியில வந்தவங்க. அவர்களுக்கே இந்த கதி அப்படின்னா நம்மை போன்று நைன்டிஸ்ல வந்தவங்களுடைய கதி என்ன? ஒரு நண்பர் அனுப்பிச்சிருக்கிறார் ஒரு அவருடைய ஒரிஜினல் பிபிஓ இபிபிஓ. அவருடைய ஒரிஜினல் பிபிஓல வந்து அவர் எக்ஸ் குரூப், இபிபிஓல ஒய் குரூப். இன்னும் ஸ்பர்ஷுக்கு போகல. ஸ்பர்ஷுக்கு போனால் என்ன பண்ணுவான் அவன்? இபிபிஓ பார்த்துட்டு அவரை வந்து ஒய் குரூப்ல போட்டுருவான். அவருக்கு மாதம் அஞ்சு ஆறாயிரம் ரூபாய் போச்சு. இப்போ அது மாத்திரம் இல்லாமல் ரெக்கவரி போடுவான். யார் அலையிறது பின்னால? நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு, ஸ்பர்ஷில் வந்து தே பல குளறுபடிகள் அது இதுன்னு. குளறுபடியை சரி செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப சரி செய்ய முடியாத ஒரு ஸ்கீம் நமக்கு தேவையா? அதற்கு என்ன செலவாச்சு அதை நீங்க கேளுங்க. நாங்க ஸ்கோவால மெம்பரு, நாங்க அகில இந்திய அளவில் நல்ல பெரிய அசோசியேஷன், லொட்டு லொஸ்கு எல்லாம் பேசுறீங்களே, ஏன் உங்களால வந்து போராட்டம்னு ஒன்று பேச மாட்டேன்றீங்க? நாம் ஒன்று திரண்டு இதற்கு எதிர்ப்பு குரல் தெரிவிப்போம்னா வாழை சுருட்டிட்டு போயிடுறீங்க. காரணம், உங்களுக்கு வந்து அந்த ரெக்கக்னைசேஷன் போயிடும், அந்த பயம், அந்த பதவி போயிடும், அந்த பயம். பதவிக்கு பின்னால் மற்றும் ரெக்கக்னைசேஷன்ல வரக்கூடிய காசு வசதிக்கு பின்னால நீங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் நீங்க என்னைக்குமே எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு சர்வீஸ் பண்ண முடியாது. நீங்க ஆயிரம் தான் கத்துனா கூட ஸ்பர்ஷ் வந்து தாய் தந்தை இல்லாத ஒரு அனாதை. நீங்க யாருக்கிட்ட போவீங்க? டோல் ஃப்ரீ எத்தனை பேர் நீங்க ட்ரை பண்றாங்க தெரியுமா? ஒரு ஒரு குறை இருக்கும் பொழுது அடுத்த குறை போட முடியாதுன்றாங்க. நாங்க நேரா போய் சிபிபிசியில் வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். எந்த விதமான ஒரு பலனை எதிர்பார்க்காம சிபிபிசிக்கு நாங்க போனோம். தமிழ்நாட்டில் பெங்களூர் போனோம், பாம்பே, நாக்பூர், டெல்லி. இங்க வந்து பென்ஷனர்ஸ் ஒரு பத்து பென்ஷனருடைய பிரச்சனை எடுத்துட்டு போகும்போது அவர்கள் அந்த செலவை ஏற்றுக்கிட்டாங்க. போக்குவரத்து தங்குற செலவை அவர்களுக்கு பண்ணி கொடுத்தோம். எத்தனையோ பேர் இருக்காங்க பலனடைஞ்ச உதாரணம் சொல்லுவாங்க அவங்க. யாருக்கிட்டையும் நாங்கள் வந்து ஐம்பதாயிரம் கொடு ஒரு லட்சம் கொடுலாம் கேட்கல. நேற்று வந்த ஒரு பையன் வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் யாருக்கோ வந்து சிபி கிரான்ஸ்ல போட்டு வந்துச்சான், எனக்கு காசு கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்கல. ஏயா நீ எல்லாம் பிஸ்னஸாக பண்ற? ஆனால் பேசும்பொழுது நான் உங்களுக்காக தான் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம்.
இப்படிப்பட்ட மக்கள் வந்து தனக்காக வாழக்கூடிய ஜந்துக்கள் இவங்கெல்லாம். இவங்களெல்லாம் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனை நான் கன்சிடரே பண்ண மாட்டேன். நண்பர் சங்கம் வச்சு சங்கத்தில் வந்து செக்ரட்டரியாக இருக்கார், தமிழக அளவில் செக்ரட்டரி ஜெனரலாக இருக்கார். ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து அந்த எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னா வந்து ஏன் இணைந்து செயலாற்றக்கூடாது எங்க கூட? அதுதான் எங்களுடைய ஆதங்கம். நான் வந்து அவர் பேர்ல எந்த குறையும் கிடையாது. அருமையாக நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். நல்ல வீடியோ பண்ணுறாரு, நல்ல நாலெட்ஜ் கிடைக்குது. ஏன் அவர் வீடியோ நான் பார்க்குறேன்னா எனக்கு தெரியாத பல விஷயங்கள் அவருக்கும் தெரியும். அந்த மாதிரியான விஷயங்கள் நான் அவர்கிட்ட அதுலேருந்து கற்றுக்கிறேன் நான். ஆனால் வந்து முதுகெலும்பு இல்லாத ஒரு மனுஷன் அவர் வந்து கர்ணன் மாதிரி சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்து நமக்கு துரோகம் பண்றாரு, அவ்வளவுதான். வேற ஒன்றும் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அடுத்தது எட்டாவது பே கமிஷன். தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மூணு சேனல் இருக்கு தமிழில் போடுறவங்க. இவ்வளோ வரும் அவ்வளோ வரும். நான் இந்த ஜனவரி மாதம் ச எட்டாவது பே கமிஷன் பற்றி சொல்லும் பொழுது இரநூறு நாட்கள் இரநூறு நாட்களில் வந்து இதனுடைய இம்ப்ளிகேஷன் ஆகிடும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் எல்லாருக்கும் கிடைக்குன்னாங்க. என்னுடைய ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் வீடியோலாம் எடுத்து பாருங்க. எட்டாவது பே கமிஷன் இப்போ சந்தைக்கு வராது, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் வராது. அரசாங்கத்திட்ட காசு கிடையாது. இந்த அரசாங்கம் அதாவது எப்படின்னா வடிவேல் சொல்லுவாங்க தெரியுமா, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்னு வெளியில எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து இந்த அரசாங்கம் கஜானா காலி. இந்த அரசாங்கம் பணம் இல்லாத ஒரே காரணத்தினால பல பேருக்கு கிடைக்க வேண்டிய தொகையை நிறுத்திட்டாங்க, அவ்வளவுதான். ஒரு நண்பர் சொல்றாரு, சார் நம்ம வந்து உலகத்துல வந்து நாலாவது இடத்துக்கு வந்துட்டோம் சார், ஃபோர் ட்ரில்லியனுக்கு மேலே வந்து நம்மளுடைய எக்கானமி போயிடுச்சு. ஐயா அது போயிடுச்சியா? ஆனால் ஒரு காமன் மேன் இந்தியாவின் ஜிடிபி நாலு ட்ரில்லியனுக்கு மேலன்னா அதே நேரத்தில் வந்து இந்தியாவின் சராசரி வருமானம் என்ன? ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுடைய சராசரி வருமானம் மாதம் இருபதாயிரம் ரூபாய். அது அம்பானியா இருந்தாலும் சரி, அதானியா இருந்தாலும் சரி, டாட்டாவா இருந்தாலும் சரி, அல்லது பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, மாதம் இருபதாயிரம் ரூபாய். இதுவா வளர்ச்சி உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் தீட்டப்பட்ட பல திட்டங்கள் இன்னைக்கு பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் பேசுனா அரசியல் பேசுறான்னுவாங்க. காரணம் வந்து காக்கும் கரங்கள்னு ஒரு திட்டம் போட்டாங்க. அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண உடனே வந்து நான் திமுகவுக்கு எதிரின்னாங்க. இதை பேசுனா பிஜேபிக்கு எதிரின்னுவாங்க. நான் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுறேன். இன்னைக்கு கூட வந்து ஒரு தமிழ்நாட்டில் பிஜேபியோட கூட்டு சேர்ந்த கட்சி தலைவர் சொல்றாரு, விவசாயிகளுக்கு உங்களுக்கெல்லாம் நாங்கள் பண்ணுவோம்னு. இதே விவசாயி தான் டெல்லி ஜந்தர் மந்தர்ல நண்டு தின்னா, பாம்பு தின்னா, பல்லியை தின்னா, கடைசியில வந்து கோவணம் கட்டிட்டு நின்னா. அன்னைக்கு இந்த தலைவர் தான் ஆட்சியில் இருந்தார். அன்னைக்கு எங்க போனீங்க நீங்கெல்லாம்? இதெல்லாம் கேட்கலாம், ஆனா கேட்க மாட்டோம். ஏன்னா நமக்கு நமக்கு என்ன அப்படின்னா, நான் நல்லா இருந்தா போதும், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும், எனக்கு வந்து நான் செக்ரட்டரி ஜெனரல் தலைவர் அகில இந்திய அளவில் போகணும், ஸ்கோவால மெம்பராக இருக்கணும். எதிர்த்து குரல் கொடுக்காத வரை இந்த SPARSH அப்படிங்கிறது வந்து நம்மை பிடித்து ஆட்டக்கூடிய ஒரு பேய். நான் சொன்னா யாரும் கேட்கல அன்னைக்கு. இன்னைக்கு ஒரு லெப்டினன்ட் கர்னல் என்ன சொல்றான், ராஜ்நாத் சிங் அவர்களுடைய அவர் ஒரு இது போட்டு பேசும் பொழுது ஸ்பர்ஷ்ல பாதிக்கப்பட்டவர்கள் ஆஸ் பர் அபிஷியல் ரெக்கார்டு ஆறரை லட்சம் பேருங்கிறாரு. இந்த ஆறரை லட்சம் பேருனுடைய வயிற்றில் அடித்த பெருமை ஐடிஏஎஸ் அதிகாரிகளுக்கும் டிஃபென்ஸ் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் இவர்களையே போய் சேரும். வாழ்க இந்தியா, வாழ்க ஜனநாயகம், வாழ்க நம்மளுடைய பாரத பிரதமர், நம்மளுடைய இராணுவ அமைச்சர், ஐடிஏஎஸ் அதிகாரிகள். ஆறரை லட்சம் பேருடைய வாழ்க்கையில் விளையாடிய இவர்களுக்கு கோடான கோடி நன்றி. நீங்கள்லாம் உள்ளே படுத்து தூங்குங்க. இருபத்தி இருபத்தி ஒன்று முதல் தமிழ்நாட்டில் நான் ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்டில் வந்து வெளியில் வந்து அது ஐம்பது பேராக இருக்கட்டும், அம் அல்லது பத்து பேராக இருக்கட்டும், நூறு பேராக இருக்கட்டும், ஆனால் அவர்கள் வந்து குரல் எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள். துணிவிருந்தால் நீங்களும் வாருங்கள், நீங்கள் வெளியில் வாங்க. இருபத்தி ஒன்று காஞ்சிபுரம், இருபத்தி இரண்டு ஆற்காடு, ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு, இருபத்தி மூன்று வேலூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திண்டுக்கல், அப்புறம் வந்து இருபத்தி நாலுக்கு அப்புறம் லைனில் இருக்கிறவங்க திருச்சி, அரியலூர் இவங்கெல்லாம் இருக்காங்க. முடிந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, முடியலைன்னா ஜால்ரா போட்டுட்டு போர்வையை எடுத்து நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குங்க. என் வீடியோ அப்படித்தான் இருக்கும். முதல் தடவை பார்ப்பவர்கள் தயவு செய்து, மற்றவங்களாம் சொல்லுவாங்க என் வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு. முதல் தடவை பார்ப்பவர்கள் இந்த வீடியோவில் என்னுடைய வீடியோ எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் என்கிட்ட இருங்க, இல்லைன்னா வெளியில் போயிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க பாரதம்.